கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். நல்லது. 11ஆம் இடம் என்பது மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்க ராசிநாதன் இருப்பது உங்களுக்கு மேன்மையை தரும். அதே 19ஆம் தேதிக்கு அப்புறம், ஆவணி மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் சூரியன் வீட்டில், சிம்ம வீட்டில் 12ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். ஸோ விரயஸ்தானத்தில் போய் அமர்கிறதே, ஏதாவது விரயம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சப்பாடு உங்களுக்கு ஒரு இருக்கும். பட் அப்படி கிடையவே கிடையாது. சிம்ம மனை என்பது புதனுக்கு மிகுந்த பிடித்த வீடு, அதிநட்புள்ள வீடுங்கிறதுனால உங்களை எதுவும் கெடுக்க முடியாது. ஸோ புதன் நன்றாகத்தான் இருக்கிறார். ஸோ ராசியிலேயே கேது இருக்காரே, கேதுனால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு ஐயப்பாடு வந்தால் இல்லை. கேதுங்கிறது ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் தான். ஆனால் ராகு இருந்தால் வேணால் ஒரு இருள் தன்மை, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு, லக்னத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கேது அப்படி இல்லை, ஞானத்தை கொடுக்கும். அது புதன் வீட்டில் இருக்கக்கூடிய, கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்லதை செய்யும், நல்ல ஞானத்தை கொடுக்கும். எது நல்லது எது கெட்டது என்கின்ற அந்த உள்ளுணர்வு சக்தியை அதிகமாக கொடுக்கும். அப்படி என்ன, உங்க மனசு, உள் மனசு என்ன சொல்லுதோ, எதை பாசிட்டிவாக சொல்லுதோ அதை செய்தால் உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் வரப்போவது கிடையாது. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம் 9ஆம் தேதி எங்கே வந்து அமர்கிறார்? உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து நீசமாகிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி நீசமாகி விடுகிறாரே, அப்போ ரெண்டாம் அதிபதி கெட்டு போகிறாரா அப்படிங்கிற எண்ணம் வரும். பட் அப்படி கிடையாது. நீசம் ஆனாலும் அந்த சுக்கிரனை குருவினுடைய பார்வை பெறுகிறது. அதாவது தன காரகனான குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு கெடுதல் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது. ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான தனவரவு கிடைத்தே தீரும் என்பது தான் அமைப்பு. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்க போகிறது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்க பேச்சு நன்றாக இருக்க போகிறது. நல்ல ஞானோதயம் கிடைக்க போகிறது. எதை எப்படி பேசணும் என்கின்ற அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருப்பதும் நல்லது. அந்த செவ்வாயே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறா, அதை விட கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ தைரிய வீரியங்கள் பலப்படும், சகோதர உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை. அதாவது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் என்பது முயற்சி அல்லவா? அப்போ முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு. அப்போ நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடந்தாலே அது நல்ல விஷயம் அல்லவா? அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக, அதாவது ஒரு அதாவது கலைத்துறையில் என்ட்ரி ஆகணும் என்கின்ற ஆர்வம் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு புதிய ஒரு தன்மை, அதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலம் உங்களுக்கு புகழையும் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ஆவணி 10 26/8/2024 10ஆம் இடத்துல போய் அமர்கிறார். அப்போ செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கும்போது திக்பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ 3ஆம் இடம் வலுப்பெறப் போகிறதுன்னு அர்த்தம். 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். புதிய வாகனங்கள் வாங்கி அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தகப்பன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் போகிறது. ஒரு வீடு கட்டுவதற்கு, ஒரு நிலம் வாங்குவதற்கு தகப்பனுடைய ஆதாயம், தகப்பன் மூலமாக பண வரவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால வலுப்பெறுகிறது. 5ஆம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தமான ஒரு இடம். அப்போ இந்த குரு பகவான் லக்னத்தையும் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்துல இருக்கிறது. அதாவது 1, 5, 9ங்கிறது கடவுள் ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 3 இடங்கள் புனிதமானாலே அந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் கிடைக்க போகிறது. உங்களுக்கு தேவையான குழந்தை செல்வங்கள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு பிரச்சனையோடு இருந்தவர்கள் அது சரி செய்யப்படுகிறது அர்த்தம். அப்போ குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. அதன் மூலம் சந்தோஷம், மனமகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மை என்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்லதா அப்படின்னா, ஆறுக்குரியவன் 6ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன, 6ஆம் இடம் என்பது என்ன? வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ வேலை கிடைக்கப் போகிறது, வேலை ஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கப் போகிறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பது கடனை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ கடனை கொடுக்க போகிறது. அப்போ அந்த கடனை சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இல்லைன்னா அது உங்களுக்கு கடனை வளர்க்கும் அப்படிங்கிற அமைப்பில் கொண்டு போய்விடும். தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது, தேவையான உணவுகள், அதாவது உணவுகள், உடற்பயிற்சி இது செய்து கொள்வது நல்லதுங்கிறது ஞாபகத்தை வச்சுங்க. எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள், எதிரி தொல்லைகள் இருக்கும். ஆனால் எந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. 7ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு 7ஆம் இடத்தில் இருக்கும்போது, ராகு பாம்பு கிரகம் அல்லவா, இருள் கிரகம் அல்லவா, அது 7ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன, ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா, அது ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளை கொடுக்கும். அப்போ ராகுங்கிறது அந்நியர்கள். அப்போ உங்கள் குடும்ப விஷயத்தில் அந்நியர்கள் உள்ள வருவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் மற்ற குடும்பத்துக்கு செல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ராகு அப்படிங்கிறது அந்நியர்கள், அந்நிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. என்ன செய்வார்? வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்குவார், வெளிநாட்டு வாணிபங்களை பெருக்கச் செய்வார், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை தருவார், அல்லது புதிய கூட்டுத் தொழிலை செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்களை உத்வேகத்தை தருவார். ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா, அப்போ பிரம்மாண்டமாக படையெடுக்கிறது அல்லவா, அப்போ பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அப்படி ஒரு சொந்த தொழில் செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுத்தார் என்றால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி, அது நல்ல தசாபுத்தி உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதா? அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த தசாபுத்திகள் நல்லா இருக்கும்? உங்களுக்கு பாக்யாதிபதி திசை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது லாப அதிபதி திசை நடந்து கொண்டிருக்கிறதா? ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் உங்கள் சொந்த தொழில் செய்யணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால குருவின் தொழில் என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டத்துறை, நிதி கையாளுவது, நீதியை கையாளுவது, இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல புகழையும் பேரையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலர், அது சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசாங்க என்ட்ரிங்கிறது நிச்சயமாக உண்டு. வங்கியில் பணியாற்றக்கூடிய தன்மை அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் நீங்கள் நிறைய டிராவல் செய்யக்கூடிய தன்மை, புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என்னதான் புத்தி அறிவை வச்சு உங்கள் பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர் அல்லவா, புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா, அறிவு உள்ள ஒரு கிரகம் அல்லவா. ஸோ அந்த ராசியில் பிறந்த, அந்த லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய புத்தி அறிவின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். சரி, இந்த மாதம் எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்றது ஆவணி மாதம் 11ஆம் தேதி என்று, அதாவது 27/8/2024 அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள் என்றைக்கு வருகிறது என்றால் செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கன்னிராசி பிறந்தவர்களுக்கு சனி திசை சனி புத்தி உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதோ அல்லது கடன் சார்ந்த விஷயத்தில் தொல்லை, உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொல்லை இருக்கிறது, அதாவது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடைய முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த சனி பகவான், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவான் அல்லது ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.